வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் Singampunari டு மேலூருக்கு மூன்று மகளிர் விடியல் பஸ் இயக்கப்படுகிறது. இந்த சாதாரண பஸ்களில் பெண்கள் டிக்கெட் எடுக்காமல் இலவசமாக பயணம் செய்யலாம். மகளிர் விடியல் பஸ் நேற்று இரவு தும்பைப்பட்டி வழியாக Singampunari க்கு சென்றது. சுக்காம்பட்டி விலக்கு பஸ் ஸ்டாப்பில் கக்கன்ஜி நகரை சேர்ந்த காளிமுத்து என்ற பெண் பஸ்ஸை நிறுத்தும்படி சைகை காட்டினார். பஸ் நிற்காமல் வேகமாக சென்றதால் பெண் உடல் மீது சேறும் சகதியும் தெறித்து ஆடை முழுவதிலும் சகதிக்காடானது. இன்று காலை அதே பஸ் Singampunari பஸ் ஸ்டாண்ட் வந்தது. உறவினர் டூவீலரில் வந்த அந்த பெண் பஸ்ஸை நிறுத்தாமல் சென்றது குறித்து டிரைவரிடம் கேட்டார். அதற்கு டிரைவர் அசால்ட்டாக பதிலளித்தார். கடுப்பான பெண் பஸ் முன் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டார். தான் செய்த தவறுக்காக டிரைவர் தன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கரார் காட்டினார். பெண்ணிடம் பயணிகள் சமாதான பேச்சு நடத்தினர். அதைத் தொடர்ந்து டிரைவர் நடந்த சம்பவத்துக்கு பெண்ணிடம் மன்னிப்பு கோரினார். அதை ஏற்று அவர் மறியலை கைவிட்டார். இதனால் அரை மணி நேரம் தாமதமாக பஸ் புறப்பட்டு சென்றது.
ஏண்டா உன்னை சும்மா இருந்து உன்னை கண்டக்டரா போட்டதுக்கா டிரைவரா போட்டதுக்கா? எந்திரி காளிமுத்து, அதுக்கெல்லாம் வேலையா இல்ல. நான் இறங்க சொல்லுங்க, அவரை இறங்க சொல்லுங்க. நான் சொல்றேன் கேளு, எந்திரி. நான் சொல்றேன் கேளு. சேர்ந்து உனக்கு நான் இப்ப ஒரு மணி கேட்கல. அப்ப விடுங்க. பஸ் அங்கிட்டு மயிலூர் வந்து Singampunari க்கு வந்துச்சு. பஸ் வர பார்த்துட்டு கை நீட்டி மறைச்சு வேகமா வர பார்த்துட்டு இப்படி ஒதுக்கிட்டு நானும் ஓடிட்டு மலைப்பறத்தவர்கிட்ட ஓடிட்டு ரோடு இருக்க இந்த பக்கத்து விட்டு அடிச்சு சகதி ஆக்கிட்டேன். ஆக்குனா அங்க இருந்து நடந்தே வந்துட்டு பஸ் போய் திரும்பி வந்துச்சு. பரவு நான் சொன்னேன், எப்பா இவ்வளவு வேகமா வாரியே, நான் ஒதுங்காம இருந்தா என்னை ஏத்தி இருப்பேன்னு கேட்டி. ஏண்டி என்னடி வந்து பேசுற ஓடி வந்து ஓஞ்சிக்கிட்டு வரேன் லோசா அம்புடி பேரும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என் மயா இருந்தா நேற்று உசுரோட போயிருப்பானா, செத்துருப்பியா. இன்னைக்கு இறங்க மாட்டேன்றியா?
போய் டிப்போல கேட்கிறேனே, அங்க அவ்வளவு சவுண்டா பேசுவோம் கேட்கமா?
நைட்டு போய் கேட்கறதுக்கு என்னங்க சொல்றது?
இப்ப எப்படி பேசுற நீ உட்காந்து?
நைட்டு டிப்போல கேட்டா அம்மா நான் தெரியாம பண்ணிட்டு இப்ப பஸ் ஸ்டாண்டுக்கே வண்டி வரல, டிப்போக்கு தேடி போயிட்டான். ஏன்டா ஒரு பொம்பளை எப்படி கூட குறைச்சு பேசுறேன்னு கேட்ட கேட்டா என்ன சொல்லலாம்?
முடிஞ்சா பாருனா இப்ப இப்ப அவனை விடலாமா? நீங்க விட தெரியல, விடலாமா அவனை? ஏ இப்படி கேட்டவன விடலாமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நாங்க தேடி அங்க ஓடம்ல வீட்டுக்கு எங்க மேல தப்பு தான் இங்க எப்படி போயிருப்பான்?
தெரியாம தெரிஞ்சு வச்சுன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு.
செஞ்சுட்டோம் சொன்னா முடிஞ்சாச்சு. இப்ப அம்புடி கேள்வி கேட்டு வண்டி சாவியை பறிச்சுக்கிட்டு நீ எப்படி இப்ப டிப்பா இருக்க கூப்பிட்டு எதுக்கு வண்டி எடுத்து சொல்றிய? அப்படிதானே சொல்லுவாங்க, விடக்கூடாதுடா.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வலுப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அடுத்த மூன்று நாட்களுக்கு டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளது. தற்பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தை சுற்றியுள்ள அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம், சேதுபாவா சத்திரம், கீழ்த்தோட்டம், ஏரிப்புறக்கரை உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் கனமழை பெய்கிறது. காற்றின் வேகம் கடுமையாக அதிகரித்துள்ளது. இதனால் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்குள் செல்லக்கூடாது என மீன்வளத்துறை மற்றும் கடலோர காவல்படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏற்கனவே கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாப்பான உயர்மட்ட இடங்களில் கரையேற்றிவிட்டு மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பாக வைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீனவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
எஸ் ஐ ஆர் படிவத்தை பெற்று சென்று திமுக முறைகேட்டில் ஈடுபடுவதாக மதுரை கலெக்டர் பிரவீன்குமாரிடம் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ புகார் மனு அளித்தார்.
நாங்கள் எங்களுடைய கோரிக்கை சார்,
ம்.
இது முழு படித்து பார்த்தேன்.
ஏ இன்றைய அலுவலர்கள் திமுக கட்சி கொள்கையை வருவதாகவும் ஆளுங்கட்சி கரெக்டாக இருக்கும்.
முழுமையாக எல்லாமே கொடுத்த மாதிரி இதை எழுதியிருக்காங்க. இதை நீங்களே ஒரு யார் இந்த பத்திரிகையாளர்கள் வாங்கி பார்க்கலாம், டிவிக்காரவங்க வாங்கி பாருங்கள். இது கேட்டால் டிஜிட்டலைசேஷன் கொடுத்தது மாதிரி நாங்கள் காமிச்சிருவோம், முழுமையாக கொடுத்துருவோம், முழுமையாக கொடுத்த மாதிரி சொல்லிடுவோம். மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இது வரைக்கும் அதான் பேசுகிறேன், கொடுத்த மாதிரி நாங்கள் காமிச்சிருவோம். ஆனால் கலெக்ட் பண்ணும்போது தான் உண்மையான நிலவரம் தெரியும், எவ்வளோ ஃபார்ம் கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது அப்போ தான் தெரியும் சார். அதை வச்சு தான் கணக்கை பண்ணுவோம், இது ஒரு இதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சார் இது மிகப்பெரிய மோசடி ஆயிராதா? தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் சிதைந்து விடாதா? இது ம தமிழகத்தில் ஏற்கனவே தமிழக அரசு வந்து எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. ஆனால் ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு அவங்களுடைய தலைவர் இன்னைக்கு பார்த்தா ப இதில் பேசுகிறார், வீடியோ காலில் பேசுகிறார். ஏன்னா அந்த முகாம் நடக்குதா, எவ்வளோ ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூ எவ்வளோ ஃபார்ம் திரும்ப பெற்றிருக்காங்க, உங்கள் நீங்கள்லாம் பணியாற்றுறீங்களான்னு கேட்குறாரு. அவங்க என்ன செய்கிறாங்க, முகாம் வச்சுருக்காங்க, நம்ம இதெல்லாம் மக்கள் வந்து எல்லாருமே கொடுக்குறாங்க, நம்மகிட்ட தான் மக்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே இது இப்போ யூடியூப்லாம் அது வைரல் ஆகிருக்கு, வாங்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு பகுதி செயலாளர் சொல்கிறார். இதுக்கு இது வழிவகை செஞ்சிடாதா, நாளைக்கு ஆளுங்கட்சி தவறு செஞ்சிடாதா அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறாரு, அப்படி இருந்துச்சுன்னா சார், இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ரெண்டாய டிசம்பர் நாலுக்கு பிறகு நீங்கள் வந்து நம்ம அந்த மாதிரி வாக்காளர் வந்திருந்தால் ஃபார்ம் செவனில் நம்ம எழுதி ஒரு வாரம் டைம் கொடுத்து அதை நம்ம அது கேட்டு நோட்டிஃபிகேஷன் போட்டு நம்ம இது பண்ணிடலாம் சார் அப்படின்றார். இது எப்படி தும்ப விட்டு ஆளை பிடிக்கிற காலசாக இருக்குது. பயிற்சியே இல்லைன்றாங்க சில பேருக்கு, என்னன்றது தெரியலன்றாங்க. நான் பயிற்சி முகாம் போட்டேன்றார் நம்ம ஆட்டோ ஆச்சு. ஆனால் இங்கே என்ன இப்படி நடக்குதுன்றதை தெரியப்படுத்துறதுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மாதிரி இதை நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ இதில் எவ்வளோ தூரம் பாருங்கள். இது மாதிரி செய்யலாமா, இதுக்கு என்ன வழிமுறை எங்களுக்கும் புரியலை. நாங்கள் மடச்சாம்பிராணியாக இருக்கோங்க, இதில் இல்லை ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அது என்ன எல்லா எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி எழுதிட்டு கொடுத்த மாதிரி அப்லோட் பண்ணிவிட்டு அப்புறமேல கலெக்ட் பண்ணுறதில்ல அப்படின்னா என்ன எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கலெக்டரே இதே வார்த்தை தான் சொன்னேன். இதெல்லாம் முன்னேற்பாடாக இருக்கும். பத்து தொகுதியிலும் வெற்றி வரணும்னு ஒரு அமைச்சர் சொல்லிகிட்டே இருக்கார். பவர்ஃபுல் அமைச்சர், பவர்ஃபுல், எல்லாத்துலேயும் பவர்ஃபுல் அவர், நிர்வாகத்திலையும் பவர்ஃபுல், அனைத்திலும் பவர்ஃபுல். அந்த அமைச்சர் தான் இப்போ இதெல்லாம் மேற்கு தொகுதியெல்லாம் பூந்து விளையாடி இருப்பார்.
ஆத்தூர் அருகே விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அங்கமுத்து. இவரது வீட்டில் இன்று காலை சிலிண்டர் கசிவானதால் தீ விபத்து ஏற்பட்டது. இவரது மனைவி சமையல் செய்யும் போது கேஸ் அடுப்பை ஆன் செய்தார். உடனேயே சிலிண்டர் பகுதியில் திடீரென தீப்பிடித்து மளமளவென்று எரிய ஆரம்பித்தது. தீ வேகமாக பரவியதை கண்ட அங்கமுத்து குடும்பத்தினர் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறி சமயோஜிதமாக உயிர் பிழைத்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். வீட்டிலிருந்த பொருட்கள் முழுவதும் எரிந்து சேதமானது. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் அப்பகுதியில் சில நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சென்னை கந்தக்கோட்டம் கோவில் கட்டுமானங்களை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கை தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி அருள்முருகன் இடம்பெற்ற அமர்வு விசாரித்தது. விசாரணையின் முடிவில் அவர்கள் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது: கந்தக்கோட்டம் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி கோவில் நிலத்தில் நடக்கும் கட்டுமான பணிகளை தொடரலாம். அந்த கட்டுமானங்களை அறநிலையத்துறை சட்டப்படி பக்தர்கள் வசதிக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும், வணிக ரீதியில் பயன்படுத்தக்கூடாது. கோவில் நிதியில் வணிக வளாகங்கள் கட்டக்கூடாது என தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களுக்கு அறநிலையத்துறை கமிஷனர் சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும். கோவில் நிதியில் வணிக ரீதியில் கட்டுமானங்களை மேற்கொள்ளும் அதிகாரியின் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட வேண்டும். இதை செய்ய தவறினால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதை ஏற்ற அறநிலையத்துறை கமிஷனர் ஸ்ரீதர் அனைத்து கோவில் இணை கமிஷனர்கள் மற்றும் செயல் அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: நீதிமன்ற உத்தரவின்படி சட்டப்பிரிவுகள் எண்பத்தாறின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட தொகை மற்றும் அறநிலையத்துறை சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளில் அனுமதிக்கப்பட்ட செலவினங்களுக்கு மட்டுமே கோவில் நிதியை பயன்படுத்த வேண்டும். இதுபோக இருப்பில் உள்ள கோவில் நிதி மற்றும் உபரி நிதியை பயன்படுத்தி கட்டடங்கள் கட்டும்போது அறநிலையத்துறை சட்டப்பிரிவுகள் முப்பத்தைந்து, முப்பத்தாறு, முப்பத்தாறு ஏ, முப்பத்தாறு பி, அறுபத்தாறு ஆகியவற்றில் தெரிவிக்கப்பட்ட நோக்கத்திற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதை மீறி செயல்படும் கோவில் அதிகாரிகள் மீது சட்ட விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றறிக்கையில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சிதம்பரம் அருகே உள்ள வீராணம் ஏரி இந்த ஆண்டு எட்டாவது முறையாக தனது முழு கொள்ளளவை நெருங்கி வருகிறது. சிதம்பரம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள லால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது வீராணம் ஏரி. இது கடலூர் மாவட்டத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம். பாசனம் மற்றும் குடிநீருக்கான முக்கிய ஆதாரமாகவும் விளங்குகிறது. ஏரியின் மொத்த கொள்ளளவு நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி. கனமழை காரணமாக தற்போது ஏரியில் நாற்பத்தைந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி நீர் உள்ளது. மழை தொடர வாய்ப்பிருப்பதால் ஏரி முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு கருதி சென்னைக்கு வினாடிக்கு எழுபத்து மூன்று கன அடி நீரும், சேத்தியாத்தோப்பு வி என் எஸ் மதகு வழியாக ஐநூற்று எண்பத்தி இரண்டு கன அடி நீரும் வெளியேற்றப்படுகிறது. மழை தொடருவதால் பாசன நீர் வழங்கல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. வீராணம் ஏரி நீர்மட்டத்தை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இந்த ஆண்டு ஏற்கனவே ஏழு முறை வீராணம் ஏரி முழு கொள்ளளவை எட்டியது குறிப்பிடத்தக்கது.
மதுரை கே கே நகர் ஆவின் பால் பண்ணை எதிரே முக்குலத்தோர் எழுச்சிக் கழகம் அலுவலகம் உள்ளது. இங்கு நேற்று இரவு பனிரெண்டு மணி அளவில் அலுவலகம் தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசார் தீ மேலும் பரவாமல் அணைத்தனர். சம்பவம் குறித்து முக்குலத்தோர் எழுச்சிக் கழக நிறுவனர் கவிக்குமார் அண்ணாநகர் போலீசில் புகார் கூறினார். அங்கிருந்து சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் நள்ளிரவு முகத்தை மூடியபடி இரண்டு நபர்கள் பைக்கில் வந்தனர். அதில் ஒருவர் பெட்ரோலை ஊற்றி செல்வதும் அவர் பின்னால் வருபவர் தீக்குச்சியை கொளுத்தி போடுவதும் பதிவாகியுள்ளது. தீ வைத்த நபர்களை போலீசார் தேடுகின்றனர்.